வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது NEET எக்ஸாமில் கெமிஸ்ட்ரி சப்ஜெக்டில் உள்ள ATOMIC STRUCTURE அப்படிங்கிற யூனிட்லேருந்து concept of orbital and shapes of sp and d orbitals, அதாவது ஆர்பிட்டால் மற்றும் அதனுடைய வடிவங்களை தான் பார்க்க போகிறோம். உங்களுக்கு என்னோடய வீடியோலாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆர்பிட்டால் அப்படின்னா என்ன அப்படின்னாக்க, எலக்ட்ரானை காணக்கூடிய நிகழ்தகவு அதிகமாக காணப்படும் ஒரு அணுவில் உள்ள ஒரு பகுதி தான் அது ஆர்பிட்டால். அதாவது எந்த ரீஜியனில் வந்து எலக்ட்ரான் டென்சிட்டி அதிகமாக இருக்குதோ அந்த ரீஜியனுக்கு பேர் வந்து orbital. The region in space around the nucleus in which the probability of finding an electron is maximum is called as orbital. நீங்கள் ஒரு ஆட்டத்தோட ஸ்ட்ரக்சர் கொடுத்துருக்காங்க. இந்த ஆட்டத்தில் பாருங்கள், நடுப்பகுதி இந்த ஒயிட் கலர் இருக்கிறது வந்து நியூக்ளியஸ். இங்கே வந்து எலக்ட்ரான் இல்லைன்னு அர்த்தம். எங்கெல்லாம் வந்து ஒயிட் கலர் இருக்குதோ அங்கெல்லாம் என்னது எலக்ட்ரான் டென்சிட்டி ஜீரோ இல்லைன்னு அர்த்தம். அப்போ இந்த ஒயிட் கலர் அப்படிங்கிறது வந்து நியூக்ளியஸ், அங்கே எலக்ட்ரான் கிடையாது. நியூக்ளியஸ் வந்து புரோட்டானும் நியூட்ரான் தான் இருக்கும். அதுக்கப்புறம் பாருங்கள், அந்த கலர் வந்து அப்படியே இன்க்ரீஸ் ஆகி இன்க்ரீஸ் ஆகி ஒரு இடத்துல வந்து டார்க்காக இருக்குது பாருங்கள். அங்கே டார்க்காங்கிற இடத்துல வந்து எலக்ட்ரான் டென்சிட்டி அதிகமாக இருக்குது. மறுபடியும் பாருங்கள், எலக்ட்ரான் டென்சிட்டி குறைஞ்சிக்கிட்டே வந்து மறுபடியும் ஒயிட் ஆகிடுது பாருங்கள். ஒரு ஒயிட் கலர் ரிங் இருக்குது பாருங்கள். இங்கே வந்து எலக்ட்ரான் டென்சிட்டி ஜீரோ, மறுபடியும் எலக்ட்ரான் டென்சிட்டி அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அப்போ இந்த ஒயிட் கலர் அப்படிங்கிறது வந்து என்னது எலக்ட்ரான் டென்சிட்டி ஜீரோ. அதுதான் எலக்ட்ரானை காணக்கூடிய நிகழ்தகவு பூஜ்ஜியமாக காணப்படும் அணுவோட பகுதி என்னது கணு. இங்கிலீஷ் அதுக்கு பேர் node. The region where the probability finding an electron is zero, it is known as node. ரைட்டுங்களா? அப்போ வந்து எலக்ட்ரானை காணக்கூடிய நிகழ்தகவு பூஜ்ஜியமாக இருந்துச்சுன்னா நோடு, அதிகமாக இருந்துச்சுன்னா உச்சபட்சமாக மேக்ஸிமம் இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் என்ன ஆர்பிட்டால் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆர்பிட்டால் நம்ம வந்து s orbital, p orbital, d orbital, f orbital அப்படின்னு பிரிக்கிறோம். ரைட். அடுத்தது ஸ்க்ரோடிங்கர் ஈக்குவேஷன். இந்த ஸ்க்ரோடிங்கர் ஈக்குவேஷன் அப்படிங்கிறது ஹச், இதுக்கு வந்து சைன்னு, இதுக்கு சை, இதுக்கு பேர் வந்து psi. H psi it is equal to E psi. இங்கே ஹச் அப்படிங்கிறது ஹாமில்டோனியன் ஆப்ரேட்டர், ஹாமில்டோனியன் செயலி. இங்கே சைங்கிறது வேவ் ஃபங்க்ஷன், ஈங்கிறது எனர்ஜி ஆற்றல். இந்த ஈக்குவேஷன் நம்ம வந்து ஒன் எலக்ட்ரான் சிஸ்டம், அதாவது ஒரு எலக்ட்ரானை உடைய அணுக்களுக்கு இது பொருந்தும், முற்றிலுமாக ஹைட்ரஜன் அணுவிற்கு பொருந்தும். இந்த சமன்பாட்டை நம்ம வந்து தீர்த்தோம், இதை சால்வ் பண்ணணும் அப்படின்னாக்க இதோட சொல்யூஷன் வந்து ஸ்பெரிக்கல் போலார் கோஆர்டினேட்ஸ். நமக்கு வந்து எக்ஸ் ஒய் இசட் அப்படிங்கிறது கார்டீசியன் கோஆர்டினேட்டு. ஒரு அந்த முப்பரிமாணத்தில் வந்து புறவெளியில் ஒரு ஆப்ஜெக்டோட நிலையை, அதாவது டைமென்ஷனை வந்து சொல்கிறது தான் என்னது எந்தெந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்கிறது தான் ஒன்று கார்டீசியன் கோஆர்டினேட்ஸு. இன்னொன்று வந்து இன்னொரு விதமாக எப்படி சொல்லலாம்னா ஸ்பெரிக்கல் போலார் கோஆர்டினேட்ஸு சொல்லலாம். இந்த ஸ்பெரிக்கல் போலார் கோஆர்டினேட்ஸில் பார்த்தீங்கன்னாக்க எப்படி வந்து கார்டீசியனில் வந்து எக்ஸ் ஒய் இசட் இருக்கோ அது மாதிரி என்னது ஆர் தீட்டா பை இருக்கும். இப்போ இந்த வேவ் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது It is depend upon the r theta phi. அப்போ இதை சார்ந்து இருக்கும்பொழுது இதோட சொல்யூஷன் எப்படி இருக்குது பாருங்கள். R of r, F of theta, G of phi. இதில் இந்த ஆர் ஆஃப் ஆர் அப்படிங்கிறது ரேடியல் வேவ் ஃபங்க்ஷன், ஆர அலைச்சார்பு. இந்த எஃப் ஆஃப் தீட்டாவும் ஜி ஆஃப் பையும் சேர்ந்தது தான் அது ஆங்குலர் வேவ் ஃபங்க்ஷன், கோண அலைச்சார்பு. ரைட். அடுத்து நம்ம இந்த ஆர அலைச்சார்பு கோண அலைச்சார்பு டீட்டெயிலாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஆர பங்கீட்டு சார்பு ரேடியல் டிஸ்ட்ரிபியூஷன் ஃபங்க்ஷன் அப்படின்னாக்கா, இப்போ ஒரு ஆட்டம் இருக்குது. நீங்கள் இந்த ஆட்டத்தோட சென்டர் இதுதான் வந்து என்னது நியூக்ளியஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த நியூக்ளியஸை சுற்றி எலக்ட்ரான் ஒரு சர்க்கிளில் ஒரு வட்டப்பாயில் சுற்றிட்டு வருது. இப்போ இதுதான் வந்து எலக்ட்ரானோட ஹையஸ்ட் ப்ராபபிலிட்டி டென்சிட்டின்னு வச்சுக்கோங்க. மேக்ஸிமம் ப்ராபபிலிட்டி டென்சிட்டினாக்க இந்த நியூக்ளியஸ்க்கும் இந்த நியூக்ளியஸோட சென்டருக்கும் இந்த ஆர்பிட்டுக்கும் இடையே உள்ள டிஸ்டன்ஸ் தான் என்னது, இந்த தூரத்தை நம்ம என்ன பண்ணிச்சிருக்கோம் அப்படின்னாக்கா ஆறுன்னு வச்சுருக்கோம். தூரத்தை ஆர் அப்படின்னு நம்ம வச்சுருக்கோம். இந்த டிஸ்டன்ஸ்க்கும் இந்த இடத்துல உள்ள இந்த டிஸ்டன்ஸ் சேஞ்ச் ஆக சேஞ்ச் ஆக எலக்ட்ரான் டென்சிட்டி எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிற இந்த கிராஃப் தான். இந்த எலக்ட்ரான் டென்சிட்டியை வந்து நம்ம வந்து ஒய் ஆக்சிஸ்லையும் ஆர் ஆர் ஸ்கொயர் அப்படிங்கிற ஒய் ஆக்சிஸ்லையும் ஆர் ஆஃப் ஆர் ஸ்கொயர்டையும் இந்த ஆர் அப்படிங்கிற டிஸ்டன்ஸ் A0 அப்படிங்கிறத வந்து டிஸ்டன்ஸை வந்து நம்ம எதில் வச்சுருக்கோம், எக்ஸ் ஆக்சிஸ்னு வச்சு ஒரு கிராஃப் வரையும் பொழுது நமக்கு வந்து எப்படி ஒரு கிராஃப் கிடைக்குது. அப்போ இந்த கிராஃப் வந்து நம்ம 4 pi r square r r square அப்படிங்கிறது இது எலக்ட்ரான் டென்சிட்டியை கால்குலேட் பண்ணுற ஒரு data, 4 pi r square into r of r squared. இப்போ இது வந்து எலக்ட்ரான் டென்சிட்டி, இது வந்து என்னது எலக்ட்ரான் டென்சிட்டி. இந்த எலக்ட்ரான் டென்சிட்டி பார்த்தீங்கன்னாக்க கரெக்டாக இந்த 0.52 ஆம்ஸ்ட்ராங் 529 ஆம்ஸ்ட்ராங் அப்படிங்கிற அந்த தூரத்தில் பார்த்தீங்கன்னாக்க ஹையஸ்ட்டாக இருக்குது. ஸோ நம்ம வந்து இந்த maximum probability occurs at distance of 0.52 angstrom from the nucleus அப்படி தான் அது எலக்ட்ரானோட டென்சிட்டி அதிகமாக இருக்குது. அதான் அது ஆர்பிட்டால். இது வந்து எதுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னாக்க போரின் ஆரத்திற்கு சமமாக இருக்கும். It is equal to the Bohr radius. அடுத்தது கோண பகிர்வு சார்பு, ஆங்குலர் டிஸ்ட்ரிபியூஷன் ஃபங்க்ஷன். இப்போ நம்ம வந்து ஒரு ஆட்டத்தை எடுத்திருக்கோம். இந்த ஆட்டத்தில் வந்து ஆர்பிட்டால் தான் நம்ம வந்து இந்த எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்க போகிறோம். இந்த ஆர்பிட்டால் அப்படிங்கிறது என்ன, மேக்ஸிமம் எலக்ட்ரான் டென்சிட்டி தான் ஆர்பிட்டால். இது வந்து ஏற்கனவே நம்ம என்ன பண்ணிட்டோம், அது டிஸ்டன்ஸை பொறுத்து எப்படி மாறுது அப்படிங்கிறது ஆர பங்கீட்டு சார்பு, அதாவது ரேடியல் டிஸ்ட்ரிபியூஷன். நீங்கள் எந்த இந்த இப்போ வந்து இது ஃபுல் இதுதான் வந்து ஆர்பிட்டால், இதுதான் எலக்ட்ரான் டென்சிட்டி இருக்குனாக்க இந்த டைரக்ஷன் இருக்குது, இந்த டைரக்ஷன் இருக்குது, இந்த டைரக்ஷன் இருக்குது. அப்போ இந்த ஆங்கிளை பொறுத்து எப்படி வந்து சேஞ்ச் ஆகுது அப்படின்னு சொல்கிறது அது ஆங்குலர் டிஸ்ட்ரிபியூஷன் ஃபங்க்ஷன். இது வந்து ஆர்பிட்டாலின் வடிவத்தை குறிக்கிறது. It describe the basic shape of the orbital. இது வந்து கோண உந்த எண்ணை பொறுத்து அமைகிறது. நமக்கு இந்த குவாண்டம் நம்பரில் வந்து LM அப்படிங்கிறது என்ன? இது வந்து அசிமுத்தால் குவாண்டம் நம்பர், அதாவது துணை குவாண்டம் நம்பர். இது வந்து magnetic quantum number, magnetic quantum number M. N அப்படிங்கிறது பிரின்சிபல் குவாண்டம் நம்பர். இந்த எண்ணையும் இந்த எல்லையும் எம்மையும் பொறுத்து அமையும். எது? கோண பகிர்வு சார்பு, ஆங்குலர் டிஸ்ட்ரிபியூஷன் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது it is depend upon the L and M. For example நீங்கள் 1s orbital எடுத்துக்குவோம். 1s ஆர்பிட்டாலுக்கு வந்து நீங்கள் 1sனாக்க நியூக்ளியஸில் உள்ள மொதல் கோடு மொதல் shell 1. So n it is equal to 1. இந்த மொதல் செல்லில் வந்து நம்ம என்ன எடுத்துருக்கோம்? 1s orbital இருக்கும். ஸோ எஸ் ஆர்பிட்டாலுக்கு எல் வேல்யூ என்னது? 0. எல் வேல்யூ 0னாக்க எம் வேல்யூ என்ன? ப்ளஸ் 0லேருந்து -0. ஸோ ஒரே ஒரு ஆர்பிட்டால் தான் இருக்கும், அதான் என்னது? S orbital. இந்த எஸ் ஆர்பிட்டாலுக்கு வந்து எல் வேல்யூ 0வும் எம் வேல்யூ 0வும் இருக்கும். நீங்கள் இதை சால்வ் பண்ணிங்கன்னா அந்த ஈக்குவேஷனை, ஸ்காடிஞ்சர் ஈக்குவேஷனை, எஃப் ஆஃப் தீட்டா அப்படிங்கிறது என்ன? It is equal to 1/√2. G of theta அப்படிங்கிறது என்ன? It is equal to 1/√2 pi. நமக்கு என்ன இப்போ எஃப் ஆஃப் தீட்டாவையும் ஜி ஆஃப் பையையும் நீங்கள் மல்டிபிள் பண்ணிங்கனாக்க 1/√2 into 1/√2 பைன்னு வரும். இது ரெண்டுத்தையும் நீங்கள் மல்டிபிள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னாக்க 1/2 root pi, 1/2 root pi அப்படிங்கிற வேல்யூ வரும். அப்போ இந்த வேல்யூவில் பார்த்தீங்கன்னாக்க இந்த கோண பகிர்வு சார்பு வந்து வேறு எந்த ஃபங்க்ஷனையும் டிபெண்ட் பண்ணி இல்லை. அதனால தான் எஸ் ஆர்பிட்டாலுக்கு பார்த்தீங்கன்னாக்க the probability finding of the electron is not depending on the angular function. இங்கே ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வந்திருக்கா? ஒன்றுமே இல்லை. So the shape of the இதோட ஷேப் என்னவாக இருக்கும்? இதோட ஷேப் வந்து ஸ்பெரிக்கல். எலக்ட்ரானை காணக்கூடிய நிகழ்தகவு கோணத்தை பொறுத்து மாறுவது இல்லை, கோணத்தை பொறுத்து மாறுவது இல்லை. அப்போ கோணத்தை பொறுத்து மாறுவது இல்லை அப்படிங்கிறதுனால இதுக்கு இது என்ன ஷேப்பில் இருக்குது? சீர்மையான கோள வடிவத்தில் இருக்குது. அடுத்து இந்த மேக்சிமா. இப்போ நம்ம ஏற்கனவே இப்போ 2s orbital எடுத்துக்குவோம். இந்த 2s orbital graph பார்த்தீங்கன்னா இந்த 4 pi r square அப்படிங்கிறது நான் என்ன சொன்னேன்? இது வந்து என்னது? Electron density. Electron density. இந்த எலக்ட்ரான் டென்சிட்டிக்கும் இந்த இது வந்து என்னது? ஆர். இந்த ஆறுக்கும் இல்லையா, ஆறுங்கிறது என்ன? டிஸ்டன்ஸ். இந்த இதுலேருந்து இது வரைக்கும் உள்ள இந்த டிஸ்டன்ஸ் தான் அது நம்ம ஆறுன்னு வச்சுருக்கோம். இப்போ இந்த ஆறுக்கும் 4 pi r square r ஸ்கொயருக்கும் 2s ஆர்பிட்டாலுக்கு அவங்க போடுறாங்க. ஒரு கிராஃப் போடும் பொழுது ஃபஸ்ட்டு வந்து ஒரு இந்த பாருங்க, இங்கே ஒரு ஹையஸ்ட்டு எலக்ட்ரான் டென்சிட்டி, அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் ஜீரோ ஆகுது, மறுபடியும் ஒரு ஹையஸ்ட் எலக்ட்ரான் டென்சிட்டி இருக்குது. இந்த ஹையஸ்ட் எலக்ட்ரான் டென்சிட்டிக்கு பேர் தான் அது மேக்சிமா, பெருமம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எலக்ட்ரான் டென்சிட்டி ஜீரோவாக இருக்குது பாருங்கள், அந்த இடத்துக்கு பேர் இந்த எலக்ட்ரான் டென்சிட்டி ஜீரோவாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துக்கு பேர் நோடு, நோடு அப்படின்னு சொல்கிறாங்க. கணு, தமிழில் கணு. இது வந்து மேக்சிமா அப்படிங்கிறது பெருமம். அப்போ இந்த 3s orbital பாருங்கள், இங்கே ஒரு மேக்சிமா, இங்கே ஒரு மேக்சிமா, இங்கே ஒரு மேக்சிமா. அதே மாதிரி இங்கே வந்து ஒரு நோடு, இங்கே ஒரு நோடு. அதாவது இங்கே வந்து கணுப்பகுதி இருக்கும். எலக்ட்ரான் டென்சிட்டி அதிகமாக இருக்கிற பகுதி பேர் என்ன? பெருமம், பெருமம் மேக்சிமா அப்படிங்கிறது சொல்லுவாங்க. ரைட்டு. அடுத்து நீங்கள் இந்த டேபிள் நல்லா பார்த்துக்கங்க. இந்த SPDF அப்படிங்கிறது 4 ஆர்பிட்டாலுக்கு பெருமம், அதுக்கான ஃபார்முலானா n minus L. பெருமம்னா மேக்சிமா, எந்த இடத்துல வந்து அதிகமான எலக்ட்ரான் டென்சிட்டி இருக்குது. இப்போ பாருங்கள், இது வந்து பெருமம். அப்போ இந்த ஒரு ஆர்பிட்டாலுக்கு எத்தனை பெருமம் இருக்க முடியும் அப்படின்னாக்க n minus L. நீங்கள் எஸ் ஆர்பிட்டாலுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல் வேல்யூ பார்த்தீங்கன்னாக்க SPDF பார்த்தீங்கன்னாக்கா எஸ் ஆர்பிட்டாலுக்கு 0, பிக்கு 1, டிக்கு 2, எஃப்க்கு 3, எஃப்க்கு 3. ஸோ நீங்கள் எஸ் ஆர்பிட்டாலுக்கு n minus L பார்த்தீங்கன்னா n minus n minus 0 it is equal to அது என். பி ஆர்பிட்டால் பாருங்கள், n minus 1. ஏன் எல் வேல்யூ வந்து பி ஆர்பிட்டாலுக்கு 1, டி ஆர்பிட்டாலுக்கு n minus 2, F orbital n minus 3. அடுத்தது ஆரக்கணு, இந்த spherical number of spherical nodes, அதாவது ரேடியலை பொறுத்து எப்படி வந்து நோடு அந்த தான் அது ஆரக்கணு அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு என்ன ஃபார்முலா? n minus L minus 1. இங்கே எல் அப்படிங்கிறது என்ன? Angular momentum number. அப்போ angular momentum number L value பாருங்கள், எஸ் ஆர்பிட்டாலுக்கு 0, பிக்கு 1, டிக்கு 2, எஃப்க்கு 3. ஸோ நீங்கள் எஸ் ஆர்பிட்டால் பார்த்தீங்கன்னாக்கா n minus n minus L value 0 minus 1. So n minus 1 இருக்கும். அடுத்தது பி ஆர்பிட்டால் பார்த்தீங்கன்னாக்கா என் மைனஸ் எல் வேல்யூ என்னது? 1. அப்போ ஃபார்முலாவில் ஒரு மைனஸ் 1, இது ஒரு மைனஸ் 1. So n minus 2. D ஆர்பிட்டாலுக்கு n minus 3, F ஆர்பிட்டாலுக்கு n minus 4. அடுத்தது ஆங்குலர் நோடு இல்லாட்டா நோடல் பிளேன்னு சொல்லுவாங்க, கோணக்கணு. இது வந்து எல் வேல்யூக்கு ஈக்குவலாக இருக்கும். எஸ் ஆர்பிட்டால் எல் வேல்யூ வந்து 0, பிக்கு 1, டிக்கு 2, எஃப்க்கு 3. டோட்டல் நம்பர் ஆஃப் நோட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா டோட்டல் எத்தனை 2 டைப் ஆஃப் நோட்ஸ் இருக்கா? ஒன்று வந்து என்னது? ஆரக்கணு, ஸ்பெரிக்கல் நோட்ஸ். இது என்னது? n minus L minus 1 plus அடுத்தது கோணக்கணு என்னது? எல். அப்போ இந்த ப்ளஸ் எல்லுக்கும் இந்த மைனஸ் எல்லுக்கும் கேன்சல் ஆயிரும். அப்போ டோட்டல் நம்பர் ஆஃப் நோடு எழுது n minus 1, அதுதான் கொடுத்துருக்காங்க. அப்போ மொத்த கணு அப்படிங்கிறது n minus 1. நீங்கள் எந்த ஆர்பிட்டால், ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு 3p orbital எடுத்துக்கிட்டாக்கா இதில் மொத்த நம்பர் ஆஃப், அதாவது டோட்டல் நம்பர் ஆஃப் நோட்ஸ் கேட்டாக்கா நீங்கள் டேரெக்டாக n minus 1 formula. N என்னதுங்க? 3. இங்கே தானே என்ன 3p இல்லை 3, இது வந்து என்னது? என் வேல்யூ, இது வந்து என்னது? L value. அப்போ இங்கே என்னது? 3 minus 1 it is equal to என்ன? 2. இதுவே 3p ஆர்பிட்டாலுக்கு கோணக்கணு எவ்வளோ இருக்குது, அதாவது ஆங்குலர் நோடு எவ்வளோ இருக்குது அப்படின்னாக்க 3p ஆர்பிட்டாலுக்கு நீங்கள் பி இங்கே ஏதாவது எல்லை பொறுத்து மட்டும் தான் அது ஆங்குலர் நோடு மாறும். அப்போ பி ஆர்பிட்டால் நோடு எவ்வளவு? அப்போ 3p ஆர்பிட்டாலுக்கு இந்த 3யை வந்து நம்ம கன்சிடர் பண்ண வேண்டியதில்லை. எல் வேல்யூ வந்து பியை பொறுத்தா மாறும். So p orbital L value எவ்வளவு? 1. இதுவே 3p ஆர்பிட்டாலுக்கு ஆரக்கணு ஸ்பெரிக்கல் நோட்ஸ் வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு கேட்டாக்கா அதுக்கு என்ன formula? N minus L minus 1. இங்கே என்ன எவ்வளவு? இது வந்து என்னு, இது வந்து பிங்கிறது வந்து எல். இது எல் வேல்யூ எவ்வளவு? என் வந்து 3. பிக்கு எல் வேல்யூ எவ்வளவு? பிக்கு என் value 1. So L 3 minus 1 minus 1. So 3 minus 2 is equal to 1. அப்போ 3p ஆர்பிட்டாலுக்கு ஆரக்கணுவும் 1, கோணக்கணுவும் 1. டோட்டல் நம்பர் ஆஃப் நோட்ஸ் எவ்வளவு? 2. 1 + 1 2. இதுலேருந்து கொஸ்டின் வரதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. அடுத்தது இந்த ஆர்பிட்டால் வடிவம் ஃபஸ்ட் ஆர்பிட்டால் எஸ் ஆர்பிட்டால் பாருங்கள், ஏற்கனவே நான் சொல்லியாச்சு. எஸ் ஆர்பிட்டால் என்ன வடிவத்தில் இருக்கும்? It is spherically symmetrical shape, சீர்மையான கோள வடிவம் உடையது. இது வந்து திசையை பொறுத்து மாறுவது இல்லை. The electronic charge is not concentrated in any direction. எந்த டைரக்ஷனையும் இது வந்து மாறாது. ஸோ அதனால தான் நம்ம எஸ் ஆர்பிட்டாலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எல் வேல்யூ எவ்வளவு? 0. அப்போ எம் வேல்யூ என்னது? 0 மட்டும்தான் வரும். அதனால தான் அது ஒரே ஒரு பாக்ஸ் போகிறோம். இதில் 2 எலக்ட்ரான் தான் இருக்கும். இதோட வடிவம் என்ன? ஸ்பெரிக்கலி சிமெட்ரிக்கல் ஷேப்பில் இருக்கும். அடுத்தது பி ஆர்பிட்டால். நீங்கள் பி ஆர்பிட்டாலுக்கு எல் வேல்யூ என்னது? 1. ஸோ எம் வேல்யூ என்னது? +1 0 -1. அப்போ நம்ம 3 பாக்ஸ் போடுவோமா? இந்த 3 பாக்ஸில் ஃபஸ்ட்டு பாக்ஸுங்கிறது பிஎக்ஸு, பிஒய், பிஇசட். இது எப்படினாலும் என்னது? இது வந்து டீஜெனரேட்டட் ஆர்பிட்டால். நீங்கள் 3 ஆர்பிட்டால் இருக்கும், அது பிஎக்ஸ், பிஒய், பிஇசட்டு. இது எல்லாமே என்ன ஷேப்பில் இருக்குன்னா டம்பிள் ஷேப். இந்த டம்பிள் ஷேப் அப்படிங்கிறது இப்படி இருக்கும். நம்ம இந்த டம்பிள் ஷேப்பில் இருக்கும். இந்த டம்பிள் ஷேப்பில் பார்த்தீங்கன்னாக்கா 3 டைரக்ஷன் பாருங்கள். இது வந்து எக்ஸ் டைரக்ஷனில் இருக்கும், ஒய் டைரக்ஷன், 3 ஆக்சிஸில் ஒவ்வொரு ஆர்பிட்டாலும் ஒவ்வொரு ஆக்சிஸில் இருக்கும். அதான் எக்ஸ் மற்றும் ஒய் அச்சின் வழியாக அமைந்துள்ளது. இந்த ரெண்டு லோப்ஸ் இருக்குது பாருங்கள். இது ஒரு லோப்ஸு, இது ஒரு லோப்ஸு, இது ஒரு லோப்ஸு, இது ஒரு லோப்ஸு. இந்த ரெண்டு லோப்ஸையும் இடையில வந்து ஒரு நோடல் பிளேன் வந்து என்ன பண்ணும்? பிரிக்குது. இதுதான் அது இந்த நோடல் பிளேனு. அப்போ இந்த நோடல் பிளேன், இந்த பிளேனில் என்னது? எலக்ட்ரான் டென்சிட்டி கிடையாது. அந்த எலக்ட்ரான் டென்சிட்டி இல்லைன்னா அதுக்கு பேர் என்ன? நோடல் பிளேன் இருக்குது. இந்த axis of each PR எல்லா பி ஆர்பிட்டாலும் நீங்கள் வந்து இது வந்து ஒய் டைரக்ஷன், இது எக்ஸ் டைரக்ஷன் அப்படின்னா இது ரெண்டும் எப்படி இருக்கும்? ஒன்றுக்கு ஒன்று செங்குத்து, perpendicular to others to each other. அடுத்தது எல்லாமே எப்படி இருக்கும்? மூணுமே என்னது? Same energy and degenerated. மூணு ஆர்பிட்டாலும் ஆற்றல் எப்படி இருக்கும்? சேமாக இருக்கும். அதே மாதிரி ஒரே மாதிரியான ஆற்றல் உடையது.
தான் அது இந்த பி சப்ஷெல். அப்போ பி சப்ஷெல்லில் வந்து 3 ஆர்பிட்டால் இருக்குது. ஒன்று பிஎக்ஸு, இன்னொன்று பிஒய், இன்னொன்று பிஇசட்டு. இந்த பிஒய், பிஎக்ஸ், பிஒய், பிஇசட் அப்படி ஒன்று ஒன்றும் அந்தந்த ஆக்சிஸில் இருக்குது. அதோட இப்போ பிஎக்ஸ்னு வச்சுக்கோங்க, அதோட கணுத்தளம், அதாவது நோடல் பிளேன் அப்படிங்கிறது என்னென்னா எக்ஸ்னா ஒய் இசட், எது இல்லையோ அது. இது எக்ஸ் டைரக்ஷனில் எலக்ட்ரான் டென்சிட்டி இருக்கும். அப்போ இந்த ஒய் இசட் பிளேனில் வந்து என்ன இருக்காது, எலக்ட்ரான் டென்சிட்டி இருக்காது. அடுத்தது பாருங்கள், எக்ஸ் இசட்டில் இருக்குது. அப்போ இந்த பிளேன் கொடுத்துருக்காங்க. இந்த பிளேன் தான் என்னது, இதோட கணுத்தளம் பிளேனு. எக்ஸ் இசட்டுங்கிறது என்ன, கணுத்தளம். அதே மாதிரி பி இசட்டுக்கு என்ன, எக்ஸ் ஒய் அப்படிங்கிறது கணுத்தளம். கணுத்தளங்கிறது இங்கிலீஷ் அது நோடல் பிளேனு, நோடல் பிளேன், ரைட்டுங்களா? அடுத்தது டி ஆர்பிட்டால். டி ஆர்பிட்டால் வந்து மொத்தம் 5 ஆர்பிட்டால் இருக்கும். இது எப்படி நம்ம 5 ஆர்பிட்டால் சொல்ல முடியும்? இதோட எல் வேல்யூ என்ன, 2. அப்போ எம் வேல்யூங்கிறது என்ன, +2 +1 0 -1 அண்ட் -2. அப்போ மொத்தம் எத்தனை ஆர்பிட்டால் இருக்கும்? மொத்தம் 5 ஆர்பிட்டால் இருக்கும். இந்த டி சப்செல்லில் 5 ஆர்பிட்டால் இருக்கும். 1 +2 +1 0 -1 -2. அதே மாதிரி இது என்னது, இது வந்து என்னது, டீஜெனரேட்டட், அதாவது சம அளவு, ஒத்த ஆற்றல் உடையது, சம ஆற்றல் உடையது. ஒன்று ஒன்று என்னது, சம ஆற்றல் உடையது. 5 ஆர்பிட்டால் இருக்குது. ஃபஸ்ட் இந்த 5 ஆர்பிட்டாலும் என்னென்ன ஆர்பிட்டால் இருக்குது? dxz, dyz, dxy, இது என்னது dxy. அடுத்தது dx squared minus y squared, dz squared. இப்படி 5 ஆர்பிட்டால் இருக்குது. இந்த 5 ஆர்பிட்டாலில் பார்த்தீங்கன்னாக்க 3 ஆர்பிட்டால் ரெண்டாக பிரிக்கலாம். அதை 3 ஆர்பிட்டால் வந்து என்னது, அச்சு ஆர்பிட்டால்னு 2 ஆர்பிட்டால் இருக்கும். அச்சு ஆர்பிட்டால் இது வந்து ஆக்சிஸ் ஆர்பிட்டால். அப்புறம் என்னது, அச்சுகளுக்கு இடைப்பட்ட ஆர்பிட்டால், அச்சு இடைப்பட்ட ஆர்பிட்டால், அச்சுகளுக்கு இடையே உள்ள orbital, inter axis orbital, inter axis. இது வந்து ஆக்சிஸ் ஆர்பிட்டால், இன்டர் ஆக்சிஸ். ஆக்சிஸில் பாருங்கள், நீங்கள் இந்த இதை பாருங்கள், இது வந்து எக்ஸ் ஆக்சில் இருக்கா, இது வந்து ஒய் ஆக்சில் இருக்கா, இந்த கலரு. அப்போ இது என்னது, இது ரெண்டும் அது இசட் பாருங்கள், இது வந்து ஆக்சில் இருக்கா. அப்போ இந்த ரெண்டு ஆர்பிட்டாலும் ஆக்சிஸ் ஆர்பிட்டால், அச்சுகளிலே உள்ள orbital, z squared dx squared minus y squared. இது மூணும் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ பாருங்கள், இது வந்து எக்ஸ் இசட்டா, எக்ஸ் இசட் வந்து இது இசட் டைரக்ஷனு, இது எக்ஸ் டைரக்ஷனு. எக்ஸுக்கும் இசட்டுக்கும் இடம் இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், எக்ஸுக்கும் இசட்டுக்கும் இருக்கும், எக்ஸுக்கும் இசட்டுக்கும் இருக்கிறதுனால இதனாது இது வந்து அச்சுகளுக்கு இடைப்பட்ட ஆர்பிட்டால். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் இதில் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video.